Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு ஸ்ரீராம நவமி பற்றி தான். அதாவது ஸ்ரீராம நவமியின் விரத முறைகளையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி அன்றுதான் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் அதிகாலை ஒரு மணிக்கு தொடங்கி மறுநாள் ஏழாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து மணி வரை நவமி திதி உள்ளது. அந்த டைமில் தான் நம்ம விரத முறையை கடைபிடிக்கணும். அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணி ஸ்ரீராமர் ஃபோட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா அவருக்கு துளசி மாலை கட்டி போட்டு நம்ம விரதத்தை தொடங்கணும். அப்படி விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீராம நவமி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மனிதன் நீதி முறைகளை தவறாமல் கடைபிடித்து வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையுடன் விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அவர் அவதரித்த நாள் ராமநவமி என்று கொண்டாடப்படுகின்றது. அதாவது பெருமாள் வந்து ஒன்பது அவதாரங்கள் எடுத்தார், அது உங்களுக்கே தெரியும். அது வந்து தச அவதாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு அவதாரம் தான் இந்த ஸ்ரீராமர் அவதாரம். இது வந்து முக்கியமாக சிறப்பான அவதாரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கலியுகம் முத்தி போச்சு, களி முத்தி போச்சு அப்படின்னு நம்ம பேசுவோம், பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அந்த காலத்தெல்லாம் பண்பாடு, ஒழுக்கம், குடும்ப குடும்பம் நடத்துறதுல வந்துட்டு நெறிமுறைகளை கடைபிடிச்சாங்க, அன்பு பாசம் நேசத்தோடு இருந்தாங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணாங்க, தொல்லை கொடுக்காம இருந்தாங்க, மற்றவங்க பொருளை அபகரிக்காமல் இருந்தாங்க. அதனால் அது ஒரு சொர்க்க பூமி, சொர்க்கமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில். அந்த காலம்னா ஆதி காலம், அதாவது இந்த மாதிரி நாகரிகம் அடையாத காலத்தில். அந்த மாதிரி காலம்லாம் இப்போ கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வஞ்சனை, அப்புறம் வந்துட்டு அழிக்கிறது, ஒருத்தனை ஒருத்தர் வெட்டிக்கிறது, குத்துறது, ஒருத்தனோட பொருளை எடுத்துக்கிறது, பணத்தை பிடுங்கிறது, சொத்தை அபகரிக்கிறது, இப்படியான சூழ்நிலைகள். இது நாகரிக மாற்றத்தில் இந்த கலியுலம் கலியுகம் அதாவது தலைகீழாக நடக்குது. பூமி வந்து சுற்றுறதெல்லாம் நேராக தான் சுற்றும். ஆனால் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செய்கிற செயல்பாடுகள் அனைத்தும் அது வந்து தலைகீழாக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா அழிவு பாதையை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதெல்லாம் தான் இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து இன்றைக்கி மனிதனை வந்துட்டு அழித்து அது வந்து அது போக்கில் நம்ம என்னென்ன சேதாரத்தை உண்டு பண்ணுறோமோ அதெல்லாம் அழிக்கிறதுக்கான காரணிகளாக இருக்குது. இந்த உலகத்தை சீர்திருத்துறதுக்காக ஸ்ரீ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வராரு. அந்த தினம்தான் ஸ்ரீராம நவமியாக கொண்டாடப்படுகின்றது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஸ்ரீராம நவமி என்றால் என்ன, அது எதற்காக அந்த விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போ முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ ஸ்ரீராம நவமியை நம்ம எப்படி கொண்டாடலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு நம்ம வீடை குளித்து முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணி வீட்டில் வந்துட்டு ramar ஃபோட்டோ, ஆஞ்சநேயர் ஃபோட்டோவுக்கெல்லாம் துளசி மாலை கட்டி போடலாம், வெற்றிலை மாலை கட்டி போடலாம். அதுக்கப்புறம் வெண்ணெய் சாத்தலாம் ஆஞ்சநேயருக்கு. கோவில்களுக்கெல்லாம் போனால் நம்ம ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு எப்படி வெண்ணெய் சாத்துறோம், ஸ்ரீராமருக்கு வந்துட்டு ஸ்ரீராம ஜெய மாலை கட்டி நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்லேயும் நம்ம பண்ணலாம். ஏன்னா ஸ்ரீராம நவமி அன்று நம்ம கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் இது. இதை நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இதெல்லாம் செய்கிறப்போ அவரை நினச்சி நம்ம விரதம் இருந்து நம்ம இந்த இந்த மாதிரியான பூஜைகளை ஸ்ரீராமருக்கு பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீராமர் வந்து எப்படி ஒரு அவதார புருஷராக இந்த பூமிக்கு உதாரணமாக மக் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஒரு உதாரண புருஷனாக வாழ்ந்தார். அதாவது கணவன் என்றாலே கண்ணியமிக்கவன், அவன் வந்து மனைவியை பாதுகாப்பாக பார்த்துக்கக்கூடியவன், அன்பாக வாழக்கூடியவன், அறம் பொருள் இன்பம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மனைவியோட இன்பமாக வாழக்கூடியவன், அவன் கடமைகளை செய்யக்கூடியவன் அப்படிங்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் ஸ்ரீராமர் கொண்டிருந்தார். அதுபோல தான் சீதா தேவியும் பெண் இனத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக கற்புக்கரசியாக திகழ்ந்தார். அவங்க ரெண்டு பேரும் இந்த பூமியில கல்யாணம் பண்ணி, அதாவது அதை தான் வந்து நம்ம சீதாராமர் கல்யாண வைபோகம் அப்படின்னு சொல்லுவோம். சீதையை மணம் முடித்து அதுக்கப்புறம் தசரதன் அவருக்கு பட்டமளிப்பு விழா கொடுப்பார், அரசனாக்க பார்ப்பாரு. ஆனால் அவரோட சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியம் கைகேயி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவருக்கு பட்டாபிஷேகம் சூட்டா சூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் அரசராக ஆகக்கூடாதுன்னு அவங்க சூழ்ச்சி பண்ணுவாங்க. அந்த சூழ்ச்சியின் காரணமாக தான் Ramar வந்து காட்டுக்கு பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போவார். அப்படி போகிறப்ப இந்த சீதா தேவி இருக்காங்க இல்லைங்களா, கற்புக்கரசி, கணவனே கை கண்ட தெய்வம் அப்படின்னு வாழ்ந்த அந்த கால அந்த பெண்மை இருக்கு இல்லைங்களா, அந்த பெண் இனத்திற்கே பெருமை சேர்க்கும் சீதா தேவியும் காட்டுக்கு ramar கூட வனவாசத்திற்கு போயிடுவாங்க. எனக்கு எதற்கு அரண்மனை வாசம், எனக்கு வேண்டாம், நான் என் கணவர் கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த காட்டில் வனவாசத்தில் வாழ்வாங்க. அது பதினான்கு ஆண்டுகள் அந்த வனவாச வாழ்க்கை. கரடு முரடான மலைகளில், கால்களில் செருப்பு இல்லாமல், வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அவர் கூடவே இவங்க இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இந்த பூமியில் வந்து அவர் ஒரு தெய்வமாக இருந்தாலும் பூமியில் மனித பிறவி எடுத்து வாழ்ந்து இந்த மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மக்களை இந்த மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வந்த ஒரு அவதார புருஷர். அவரோட அந்த கதைகள்லாம் ராமாயணத்தில் நீங்கள் படிக்கலாம். அது ராமாயண புக்கில் க நம்ம படித்து பார்க்கலாம். அப்படி அந்த புக்கெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இப்போல்லாம் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் வருது, அதெல்லாம் பாருங்கள். இது கூட ஒரு யூடியூப் வீடியோவில் வந்து தான் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம அனிமேஷனில் இந்த வீடியோ பண்ணோம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த காலத்தில் காப்பியங்கள், இதிகாசங்கள் இதிலெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. தமிழர்களின் பண்பாடுகள், பாரம்பரியம், கலாச்சாரம், அவங்களோட உடை, அவங்களோட உணவு பழக்க வழக்க முறைகள், இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் இந்த இதிகாசங்களில் படைக்கப்பட்டது. அதை நம்ம காலங்காலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த தினத்திலாவது அவங்கள நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்க என்னென்ன செஞ்சாங்க, இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு போன அந்த தகவல்களெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரி ஸ்ரீராம நவமி, ஆஞ்சநேயருக்கு வந்துட்டு அவங்க மார்கழி மாதம் ஆஞ்சநேய நவமி, இது மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, இதெல்லாம் வந்துட்டு வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதனால் அவங்கள வந்துட்டு தெய்வமாக நம்ம பார்க்கறதுனால தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்டு நடப்போம். அதனால தான் தேவர்கள் அப்படின்னு நம்மளுக்காக அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போது நமக்கு முன்னாடியே முன்னோடியாக இருக்கக்கூடியவங்க சொன்ன நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடிச்சு வாழ்கிறப்போ இந்த வாழ்க்கை நன்றாக சுபிட்சமாக இருக்கும். நம்மளை சுற்றி நம்ம குடும்பஸ்தாரும் நல்ல ஒரு நன்மைக்கு போவாங்க, நன்மை அடைவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை முறையும் நன்றாக அமையும். அதனால தான் நம்ம ஸ்ரீராம நவமி அன்று ஸ்ரீராமரின் நாமத்தை துதிக்க வேண்டும், அவருடைய கதைகளை கேட்க வேண்டும். அது ராமாயணம் புக்கில் படிக்கலாம், இல்லை நம்ம மற்ற பெரியவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க சொல் கேட்டு அவங்க சொல்வதை கேட்டு அதன்படி நடக்கலாம். மெயினாக வந்துட்டு நீங்கள் வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியலனாலும் சாதாரணமாக ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி நீங்கள் அவரோட நாமத்தை உச்சரித்தாலே போதும். அதுக்கப்புறம் துளசி மாலை கட்டி ramar ஃபோட்டோவுக்கு போடுங்க, ஆஞ்சநேயருக்கும் போடுங்க. அது மாதிரி வீட்டில் வாழை இலை போட்டு வடை, பாயாசம், சக்கரை பொங்கல், இனிப்பு பண்டங்கள், பழங்கள், பால் இதெல்லாம் வச்சு நமக்கு அவ நம்ம ராமருக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, பானகம் ஸ்பெஷலான ஐட்டம். அந்த பானகத்தை பண்ணி வச்சு நம்ம அதையும் விரதத்தில் வச்சு முடிக்கலாம். விரதம் முடிக்கிறப்போ படைச்சி முடிச்சுட்டு அந்த பானகத்தை ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நம்ம உணவு எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆன்மீக தகவல். இதுபடி நீங்கள் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய அந்த ராம நவமி திதியில் இந்த ராம விரதத்தினை, ஸ்ரீராம ரா விரதத்தினை கடைபிடித்தோம் என்றால் நமக்கு நன்மைகள் கிட்டும். அதாவது நம்ம வீட்டில் கல்யாணம் ஆகாமல் பொண்ணோ பையனோ இருந்தால் அவங்களுக்கு திருமண தடை நீங்கி அவங்க திருமண பாக்கியம் அவங்களுக்கு ஏற்படும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பறிவில் பின்தங்கி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல படிப்பு அறிவு கிட்டும், நாணம் தெளிவடையும். நமக்கு வறுமையில் இருந்தோம்னா நம்ம வீட்டில் அதிகப்படியான செல்வம் பெருகும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளுக்குள் நல்ல ஒரு உறவு ஏற்படும். மொத்தத்தில் நம்ம குடும்பம் நன்றாக சுபிட்சமாக இருக்கும். எல்லா வளங்களையும் பெற்று நாம் நல்ல வாழ்க்கையை வாழலாம். அதுதான் இந்த ஸ்ரீராம நவமியின் சிறப்பு. அதனால் கண்டிப்பாக கடைபிடிங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் ஸ்ரீராம நவமி வருது, ஏப்ரல் ஆறாம் தேதி. அதுக்கு முத நாளே நீங்கள் தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம எல்லாத்தையும் செய்யலாம். அந்த மாதிரி ஸ்ரீராம நவமி எழுதுகிறப்போ அதையும் நீங்கள் முத நாளே நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்ற எண்ணிக்கையில் எழுதி அதை மடித்து என்ன பண்ணணும், நம்ம மாலையாக கட்டி ஸ்ரீராமருக்கு போடலாம், ஆஞ்சநேயருக்கும் நம்ம போடலாம். இந்த மாதிரி நம்மளால் நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டுலாம் எழுதிட்டு இருக்க முடியல அப்படின்னா ஒரு பு நோட்டு புக் எடுத்து அதில் கூட நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஓகே, இதுதான். இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு நிறைய கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். எல்லா ஆன்மீக தகவலும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. உங்கள் வீட்டில் எல்லா நலன்களும் ஏற்படும் என்பதை நான் உறுதியாக உங்களுக்கு கூறுகின்றேன். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய channel name Appu Dheva channel. Subscribe கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்புறம் லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. Okay, bye, see you next video. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது, நீங்கள் மனசில் உள்ளதை அப்படியே ஸ்ரீராமர்கிட்ட சொல்லி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். Okay, bye, see you next video. Bye.